அம்பானி வீட்டு திருமணத்தில் தலைவர் Rajinikanth அவர்கள் டான்ஸ் ஆடினதை வந்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அவங்க எல்லாத்துக்கும் ஒரு சிறப்பான தரமான பதிலடி கொடுத்துருக்காரு இயக்குனர் பேரரசு. பேரரசு வந்து சமீபத்திய ஒரு பட விழாவில் பேசும்போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, Rajinikanth சார் வந்து அங்கே டான்ஸ் ஆடினார் அம்பானி வீட்டில், அது வந்து பயங்கரமான விமர்சனத்துக்குள்ளாச்சு.
பாருங்க, ஒரு அம்பானி கல்யாணத்துக்கு போனாரு. ஆடும்போது ஒரு அவரும் சராசரி மனுஷன் தான். அந்த நேரத்துல ஒரு வெளிப்பாடு ஒரு டான்ஸ் கொண்டு போட்டாரு. தேச குற்றமா போச்சு.
அவர் ஒரு நடிகன் தான், Superstar தான், இருந்தாலும் அவரும் ஒரு சராசரி மனிதன் தான். இப்போ சராசரி மனிதனாக ஒரு டான்ஸ் ஆடுறதெல்லாம் ஒரு குற்றமாக, தேச குற்றமாக பார்த்துட்ருக்காங்க இங்கே.
Rajini சார் Superstar இருக்கட்டும், அவரும் மனுஷன்தான். அவருக்குள்ளேயும் ஒரு ஆதங்கம் இருக்கும். எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சராசரி மனுஷனா வாழணும்னு ஆசைப்படலாம்.
அவருக்கும் ஆசாபாசங்கள் இருக்கும், ஒரு டான்ஸ் ஆடலாம் அப்படின்னு இருக்கும், ஆடுறாரு, அதில் என்ன தப்பு இருக்குது, என்ன நீயும் போய் ஆடு.
போட்டாரு. தேச குற்றமா போச்சு. Rajini எப்படி ஆடலாம், Rajini பங்கு ஆடலாம், நீ போய் ஆடு.
அதை விட்டுட்டு என்னமோ தேச குற்றம் பண்ண மாதிரி இங்கே வச்சு விமர்சனம் பண்ணிகிட்ருக்காங்க. நாட்டில் எத்தனையோ பிரச்சனை இருக்குது, அதை பற்றியெல்லாம் எவனும் பேசுகிறதில்ல. கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு சாகுறாங்க, வெட்டி கொலை பண்ணுறாங்க, சுட்டு கொலை பண்ணுறாங்க, அதெல்லாம் அங்கே பிரச்சனையாக தெரில. Rajinikanth அங்கே டான்ஸ் ஆடினா தான் இவங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. அவர் அவராக இருக்க விடுங்க, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது.
சில இடங்கள்ல அவர்களும் மனிதர்களாக, சராசரி மனிதர்களாக வாழ விடுங்க. இதெல்லாம் போய் ஒரு பெருசா ஒரு விமர்சனம் பண்ணிக்கிட்டு ஆயிரத்துக்கு பிரச்சனை இருக்கு நாட்டுல, அதை பத்தி தான் பேச மாட்டாங்க. நடிகர் வந்து அங்க ஆடிட்டாரு, நீ யாருக்கு இங்க சுட்டு கொலை போடுவாங்க, வெட்டி கொலை போடுவாங்க, கலாச்சாரம் குடிச்சு சாவாங்க, இதெல்லாம் பிரச்சனை நாட்டு பிரச்சனை இல்லாம இருக்கு. அதான்.
இதெல்லாம் வேலை இல்லாத வெட்டி பசங்க இந்த சோசியல் மீடியாக்களில் உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்கிற விஷயங்கள் தான். இதை பேசுகிற நேரத்துக்கு நாட்டில் நடக்கிற முக்கியமான பிரச்சனைகள் பற்றி பேசுனாங்கன்னாலே நாடு உருப்படும் அப்படின்னு நம்ம பேரரசு வந்து பேசியிருந்தார். ரொம்பவே கரெக்டாக தான் பேசியிருக்காரு.